அன்னையும் இப்ப பாரத தேசத்துல எங்க வேணாலும் பூசை பண்ணியிருக்கலாம். ஆனா அவங்க எங்க பண்ணாங்க? தென் திசையில வந்து பூசை பண்றாங்க. அப்ப பூசைக்கு உரிய இடம் மண் எது அப்படின்னு பாத்தீங்களா? நம்முடைய தென் திசை. இங்கதான் பூசைக்கே உரிய இடம். வேற எங்க போனாலும் அதற்கெல்லாம் அந்த நீரும் பூவும் நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. புண்ணியம் செய்வாருக்கே பூ உண்டு நீர் உண்டு.
பூ உண்டு நீர்.
அப்ப நாம இங்க வந்து பிறந்திருக்கிறோம்னா நம்மளுடைய வேலை என்ன?
பூஜை பண்றது தான்.
பூசை பண்றது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. நாம பையனுக்கு சொத்து சேர்த்துறதோ நிறைய சம்பாதிக்கிறதோ நம்மளுடைய வேலையோ கொள்கையோ இல்லை. இதை நாம என்ன பண்ணிட்டோம்னா மறந்துட்டோம். இங்க வந்த பிறகு என்ன பண்ணிட்டோம்?
மறந்துட்டோம்.
அந்த எதற்காக வந்த வேலையை மறந்து நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். இங்க வந்து பிறந்துட்டோம்னாவே எதுக்கு? சிவபூசை பண்றதுக்கு மட்டும்தான் இங்க வேலை. அந்த வேலையை மறந்து மற்ற வேலைகளை பார்க்க.